ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம், குவிட் இந்தியா மூமெண்ட். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 1935 ACT, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கம், சைமன் கமிஷன், அதுபோல் முக்கியமான டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் சத்தியாகிரகம், சரியா? ஸோ ஆகஸ்ட் ஆஃபர், ஸோ இது எல்லாமே பார்த்துருப்போம். அதனை தொடர்ந்து ஒரு முக்கியமான டேட்டா கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கவர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குவிட் இந்தியா மூமெண்ட். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாஜி திட்டம், Royal Indian Native War, so அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுதந்திர சட்டம், பிரிவினை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம். அதில் ரொம்ப முக்கியமான டாபிக் எதுன்னு கேட்டிங்கன்னா குவிட் இந்தியா மூமெண்ட், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். சரி, இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எதுக்காக நடக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேசிக்கான ஒரு டேட்டா ஒன்று பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புக் டேட்டா படி, புத்தகத்தின் தகவல் படி என்ன கொடுத்துருக்காங்க, ஸோ கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம், ஸோ அதெல்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இந்த வெள்ளையனே வெளியேறு அப்படின்ற ஒரு முழக்கமே எதுக்காக வருதுன்னு கேட்டிங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் இரண்டாம் உலகப் போர் நடந்திருக்கும். நமக்கு தெரியும் இரண்டாம் உலகப் போர் எப்போன்னு கேட்டிங்கன்னா 1939 to 1945 காலகட்டங்கள், 1939 முதல் 1945 காலகட்டங்களில் இரண்டாம் உலகப் போர் நடந்திருக்கும். அந்த இரண்டாம் உலகப் போரோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா அச்சு நாடுகள் நேச நாடுகள் இருந்திருக்கும். ஓகேவா? நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான், சரியா? இரண்டாம் உலகப் போரோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான், அதனை எதிர்த்த ஆங்கிலேயர்கள், சரியா, பிரிட்டிஷ் கண்ட்ரி, ஸோ எதிர் எதிர் பார்ட்டியாக இருந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஆங்கிலேயர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படின்ற நோக்கத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த காலகட்டங்களில் ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும் சூழ்நிலையை அடைஞ்சிருக்கும். ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வு நிலையை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தோக்கிற நிலைக்கு போயிருப்பாங்க. ஸோ ஜப்பான் வெற்றி அடைந்தால் ஜப்பானியர்கள் நேரடியாக இந்தியாவை தாக்கக்கூடும் என்றும் இந்தியாவில் உள்ள ஆங்கிலேயர்களை விரட்டுவதை காரணம் காட்டி இந்தியர்களுக்கும் பிரச்சனை ஏற்படும் அப்படின்ற காரணத்தை முன் வச்சு தான் வெள்ளையனே வெளியேறு அப்படின்ற ஒரு முழக்கத்தையும் பார்த்தீங்கன்னா முழங்கி குவிட் இந்தியா மூமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இதுதான் பார்த்தீங்கன்னா உண்மையான ரீசனே சொல்லலாம். ஓகேவா? ஸோ அதாவது ஜப்பான் அதனை எதிர்த்த பிரிட்டிஷ் கண்ட்ரி, சரியா? பிரிட்டிஷ் கண்ட்ரி தோக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ ஜப்பானியர்கள் வெற்றி அடைகிற மாதிரி இருப்பாங்க. ஜப்பானியர்கள் வெற்றி அடைந்தால் நேரடியாக மியான்மர் வழியாகவும், ஓகேவா, இலங்கை வழியாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீனா வழியாகவும், சீனா நேபாளம் வழியாகவும் இந்தியாவுக்குள் புகுந்து இந்தியா ஆட்சியை கைப்பற்றக்கூடும் என்றும் இந்தியர்கள் பாதிக்கப்படக்கூடும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு அப்படின்ற ஒரு முழக்கத்தை முழங்கி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரி, இது அரசியல் ரீதியாக எப்படி நடந்துச்சு? ஓகேவா? ஸோ முதல் நிலை காரணம், இரண்டாம் நிலை காரணம் சொல்லுவாங்க. முதல் நிலை காரணம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் நகரங்களில் தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேவா? தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு ரீதியாகவும் வேலை இல்லாத காரணம் காட்டியும், மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி ரீதியாகவும் பாதிப்படைந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை காரணத்தை முன் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இரண்டாம் நிலை காரணம்ன்றது கிராமங்களில் சொல்லலாம். கிராமங்களில் தானியங்களோட விலை தானியங்களோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% உயர்ந்திருக்கும். 1942 ஏப்ரல் காலகட்டங்களில், ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் காலகட்டங்களில், இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களில் தானியங்களின் விலை உயருது. சரியா? கிராமங்களில் இது வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு பாதிப்பு ஏற்படுத்துது. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா அடித்தட்டு மக்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டாலும் அரசியல் ரீதியான காரணங்கள் நிறைய முன்வைக்கலாம். ஓகேவா? கிரிப்ஸ் மிஷன், கிரிப்ஸ் தூதுக்குழு 1942 காலகட்டங்களில் இந்தியாவுக்கு வந்திருக்கும். கிரிப்ஸ் தூதுக்குழு 1942 இந்தியாவுக்கு வந்திருக்கும். சரியா? கிரிப்ஸ் தூதுக்குழு. இந்த கிரிப்ஸ் மிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உங்களுக்கான அரசியல் அமைப்பு சாசனம் உருவாக்கப்படும் என்றும் டொமினியன் ஸ்டேட்டஸ் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பாங்க. காந்தியடிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பின் தேதியிட்ட காசோலை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஏளனமாக பேசியிருப்பார். ஸோ கிரிப்ஸ் தூதுக்குழுவின் ஏமாற்றத்தை சந்தித்த காந்தியடிகள் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு உருவாகுது. அதனைத் தொடர்ந்து 1942 காலகட்டங்களில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மே 16 1942 மே 16 காலகட்டங்களில் பிரஸ் மீட், சரியா, ஊடக செய்தியாளர்களின் சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா செய் அல்லது செத்து மடி அப்படின்ற ஒரு முழக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழங்குவார். கேட்பாங்க, டூ ஆர் டை அப்படின்ற முழக்கம் எந்த போராட்டத்தின் பொழுது முழங்கப்பட்டது? வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அப்படி முழங்கிய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா காந்தியடிகள். ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வார்தா தீர்மானம் நடக்கும். அந்த வார்தா தீர்மானத்தின் பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடத்துறதுக்கான காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன் வைப்பாங்க. சரியா? ஸோ அதனை தொடர்ந்த வார்தா தீர்மானம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய காங்கிரஸ் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்று அதை முன்னெடுப்பாங்க. முக்கிய தலைவரான நேருவே வந்து பார்த்தீங்கன்னா அதை வேணாம் அப்படின்ட்டு மறுத்துட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தின் பின்னணியில். ஓகேவா? அந்த வார்தா தீர்மானம் 1942 ஜூலை 14 காலகட்டங்களில் வார்தா தீர்மானம். ஓகேவா? அந்த வார்தா தீர்மானத்துக்கு மறுப்பு தெரிவித்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ராஜாஜி பூலாபாய் தேசாய். இதனை எதிர்த்து பதவி விலகி இருப்பாங்க. ராஜாஜி பூலாபாய் தேசாய் வந்து பார்த்தீங்கன்னா இதனை எதிர்த்து பதவி விலகி இருப்பாங்க. ஓகேவா? நேரு ஆரம்ப காலகட்டங்களில் எதிர்த்தாலும் காங்கிரஸ் அதிகப்படியான உறுப்பினர்களின் ஆதரவினால் வந்து பார்த்தீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணுவார். ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து 1942 மும்பையில் நடந்த காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவருடைய தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கான தீர்மானம் நிறைவேற்றியிருப்பாங்க. 1942 மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இந்த காங்கிரஸ் செயற்குழு கூட்டம், ஓகே, வார்தா தீர்மானம்ன்றது தனி முறைப்படி காங்கிரஸ் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மும்பையில் 1942 காலகட்டம். சரியா? யார் தலைமைன்னு கேட்டால் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்.
அதனைத் தொடர்ந்து வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா 1942 ஆகஸ்ட் 9 காந்தி மற்ற தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ பின்னாடி அதை பார்ப்போம், என்ன தலைப்பில் அரெஸ்ட் பண்ணாங்க, யார் யார் அரெஸ்ட் பண்ணாங்க, எந்தெந்த கோட்டைகளில் சிறை வச்சாங்கன்ட்டு. தீர்மானம் நிறைவேற்ற பின்னாடி காலகட்டங்களே வந்து பார்த்தீங்கன்னா யார் அரெஸ்ட் ஆகுறாங்க? காந்தியடிகள் அரெஸ்ட் ஆகுறாரு 1942 ஆகஸ்ட் 9 காலகட்டங்கள். சரியா? அதனைத் தொடர்ந்து 1942 ஆகஸ்ட் 20 காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகளின் போராட்டத்துக்கு ஆதரவாக டாடா, சரியா, ஜம்ஷெட்பூர், அந்த ஜம்ஷெட்பூர் அப்படின்ற மில் தொழிற்சாலைகள் சேர்ந்த தொழிலாளர்கள், அது மட்டும் இல்லாமல் மில் தொழிற்சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபடுது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அகமதாபாத் ஜவுளிக்கடை 3 மாத காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. அகமதாபாத் ஜவுளிக்கடை போராட்டம். சரியா? ஸோ வெள்ளையனை வெளியேறு இயக்க போராட்டத்தின் பொழுது துப்பாக்கி சூடு எங்கு நடத்தப்பட்டதுன்னு கேட்டால் ராஜபாளையம். எத்தனாவது பட்டாலியன் கேட்டீங்கன்னா 57வது பட்டாலியன் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்திருக்கும். எந்த அளவுக்கு போராட்டம் தீவிரமாக நடந்திருந்தா, எவ்வளவு போராட்டக்காரர்கள் எதிர்த்திருந்தா பட்டாலியன், அதாவது இராணுவ வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்தியிருப்பாங்க. சரியா? ஸோ இதனை எதிர்த்து கூட பார்த்தீங்கன்னா வெள்ளை பயங்கரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா RH நிஃப்டோலாம் பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். ஓகேவா? ஸோ அந்த வெள்ளையனை வெளியேறு இயக்க போராட்டத்தின் பொழுது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட இடம் எதுன்னு கேட்பாங்க, ராஜபாளையம். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீக்கிரையாக்கப்பட்ட ஏர்போர்ட் எதுன்னு கேட்பாங்க, சூலூர் ஏர்போர்ட். சூலூர் ஏர்போர்ட்டை கொளுத்திட்டு இருப்பாங்க. சரியா? நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா சூலூர் ஏர்போர்ட்டை பார்த்தீங்கன்னா கொளுத்திட்டு இருப்பாங்க. அதனை தொடர்ந்து இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் வைஸ்ராயா இருக்கிற லின்லித்கோ வந்து பார்த்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில், ஏன்னா கிளமண்ட் அட்லி அப்படின்ற ஒரு 1945 அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சுதந்திரம், அதாவது நமக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு அரசியல் நிர்ணய சபை அமைக்கிறதுக்கு காரணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துல வெற்றி பெற்ற தொழிற்கட்சி. அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நபர் தான் பார்த்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். அந்த வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு லின்லித்கோ பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னு கேட்டீங்கன்னா 1857 புரட்சிக்கு பின் ஒரு வளர்ச்சி, ஓகேவா, மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு மிக்க போராட்டமாக இருக்குது வெள்ளையனை வெளியேறு இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடிதமெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுதுவாங்க. ஓகேவா? இந்திய அளவில் பெரிய பிரபலமான ஒரு போராட்டமாக நடைபெறுது. சரியா? ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இணை அரசாங்கம். இந்த இணை அரசாங்கம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே உருவாகி இருக்குன்னு கேட்டீங்கன்னா வங்காளத்தில் மிட்னாபூர். சரியா? மிட்னாபூர். குறிப்பாக வங்காளம், பீகார், மகாராஷ்டிரா இந்த பகுதிகளில் இணை அரசாங்கம் அப்படின்ற ஒரு இணை அரசாங்கத்தை உருவாக்கியிருப்பாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் வங்காளம்ன்றது ஆரம்ப காலகட்டங்களிலே ஒரு புரட்சிகர தேசியவாதம் உருவாகிற ஒரு பகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா வங்காளம். அந்த புரட்சிகர தேசியவாதம் உருவாகிற வங்காளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. சரியா? ஸோ இணை அரசாங்கம் உருவாக்கி இருப்பாங்க. இணை அரசாங்கம் உருவாக்கி ஆங்கிலேயர்களே எதிர்த்திருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, ஆங்கிலேயர்களே எதிர்த்திருப்பாங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இணை அரசாங்கத்தோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெயர் சூட்டுவாங்கன்னு கேட்டீங்கன்னா தாம்லுக் ஜாட்டியா சர்க்கார். இணை அரசாங்கம் அப்படின்றது உருவாக்குறாங்க வங்காளத்தில். ஓகேவா? தாம்லுக் ஜாட்டியா சர்க்கார், சர்க்கார்னா அரசாங்கம்னு அர்த்தம். 1944 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இணை அரசாங்கம் செயல்பட்டது. அது மட்டும் இல்லாமல் வேற எங்க உருவாக்குனாங்க கேட்டீங்கன்னா சதாராவில வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பாங்க. இணை அரசாங்கம் ரெண்டு பகுதிகள், ஒன்று வங்காளத்தில் மிட்னாபூர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சதாரா.
சதாரா, இந்த ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இணை அரசாங்கம் உருவாக்கியிருப்பாங்க. சரி, இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் மற்ற தலைவர்கள் தலைமை தாங்கினாலும் முக்கிய தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. சரி, அப்போ யார் தலைமை தாங்கினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜேபி நாராயணன், ஜெயபிரகாஷ் நாராயணன், அச்சுதன் பட்வர்தன், அருணா ஆசப் அலி. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி யாரு? அருணா ஆசப் அலி. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி யாருன்னு கேட்டீங்கன்னா அருணா ஆசப் அலி. ஓகேவா? அதனைத் தொடர்ந்து ராம் மனோகர் லோகியா. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கியிருப்பாங்க. ஓகேவா? வெள்ளையனே வெளியேறு இயக்கம் பெரிய அளவில் நடைபெற்ற ஒரு போராட்டம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 91,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? 91,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. 1060 நபர்கள் ஷூட் பண்ணியிருப்பாங்க. 1060 நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுடப்பட்டு இறந்திருப்பாங்க. ஓகேவா? 208 செக் போஸ்ட். ஓகேவா? செக் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்கும். 332 ரயில்வே ஸ்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு உடைச்சிருப்பாங்க, தாக்கியிருப்பாங்க. ஓகேவா? 945 போஸ்ட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்கும். 205 போலீஸ், சரி, 205 காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சியாளர்களோடு இணைந்து புரட்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. சரி, 205 காவலர்கள் புரட்சியாளர்களோடு இணைந்து புரட்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டமாக பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம் நடக்குது. ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து பல்வேறு விதமாக பல்வேறு பகுதிகளில் நடக்குது. அன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசம்கரின் கலெக்டராக இருக்க, சரியா, ஆசம்கரின் கலெக்டராக இருக்க புரட்சியாளர், ஓகேவா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசாம்கரின் கலெக்டராக இருக்க புரட்சியாளர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா நமக்கு மறைமுகமாக நமக்கு சப்போர்ட் பண்ணுற நபர் தான். இந்த அசாம்கரின் கலெக்டராக இருக்க RH நெஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. RH NEFT. இந்த RH நெஃப்ட்டுன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சியாளர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை தவறிடுவார். சரியா? ஸோ அதனால் அந்த RH NEFT வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புரட்சியாளர்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க, ஆங்கிலேயர்கள் கிராமத்தை எப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா தாக்குனாங்க, ஸோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வெள்ளை பயங்கரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பார். அந்த வெள்ளை பயங்கரம், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது வெள்ளை பயங்கரம் நடைபெற்றதை பற்றி குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா RH NEFT, ஆசம்கரின் கலெக்டராக இருப்பார். ஓகேவா? ஸோ அடுத்து அவர் என்ன குறிப்பிட்டிருப்பார்னு கேட்டீங்கன்னா பிரிட்டிஷார் காவல்துறையின் மூலமாக பல கிராமங்களை தீக்கிரையாக்கினர் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருப்பார். அதை தான் பார்த்தீங்கன்னா வெள்ளை பயங்கரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இந்த வெள்ளை பயங்கரம் அப்படி நடக்குது, செக் போஸ்ட் டேமேஜ் பண்றாங்க, புரட்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கணும் அப்படின்றதுக்காக துப்பாக்கி சூடு நடக்குது. ஓகேவா? 57வது பட்டாலியன் எல்லாம் வந்துச்சு அப்படின்னு எல்லாம் பார்த்தோம். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமாக நடைபெற்ற இந்த புரட்சியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆங்கிலேயர்கள் ஒடுக்குறாங்க, அதனை தொடர்ந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களிலே பத்திரிகைகளை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கிறாங்க. சரி, பத்திரிகைகள் முடக்கினா வந்து பார்த்தீங்கன்னா வேற எப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா புரட்சியை பல்வேறு பகுதிகளில் பரப்பலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானொலி மூலமாக ஒளிபரப்பலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் பத்திரிகை சுதந்திரம் தடைப்பட்ட நிலையில ரகசிய வானொலி ஒளிபரப்பியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா உஷா மேத்தா. எங்கேருந்து ஒளிபரப்பியிருப்பாங்க கேட்டால் பாம்பேலேருந்து ஒளிபரப்பியிருப்பாங்க. சரி, அன்றைய காலகட்டங்களில் பத்திரிகை சுதந்திரம் தடைப்பட்ட நிலையில் பம்பாயிலிருந்து ஒளிபரப்பு செய்த ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா உஷா மேத்தா. சரியா? ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, அதாவது மதராஸ் மாகாணம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வானொலி ஒலிபரப்பு செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடைந்திருக்கும். ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு புரட்சியாளர்கள், பல்வேறு கட்சிகள் பங்கேற்குது. சோசியலிசவாதி, ஓகேவா, காங்கிரஸ் சோசியலிசவாதி, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, நிறைய கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் காந்தியடிகள் உட்பட மற்ற தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஆகிறாங்க இல்லைங்களா? ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தோம் இல்லைங்களா? தலைவரே இல்லாமல் வெற்றி பெற்ற போராட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம். தலைவனே இல்லாமல் வெற்றி பெற்ற போராட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா காந்தியடிகள் அரெஸ்ட் ஆகுறாங்க. காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா 1942 ஆகஸ்ட் 9 காலகட்டங்களில் ஆபரேஷன் மிட் நைட், சரியா, ஆபரேஷன் மிட் நைட் அப்படின்ற பெயரில் அரெஸ்ட் பண்றாங்க. காந்தியடிகள் அரெஸ்ட் பண்ணி பூனாவில் உள்ள ஆகா கான் சிறையை வச்சிடறாங்க. பூனாவில் ஆகா கான் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிறை வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம நேரு, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், சரியா, நேரு, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் போன்ற முக்கிய தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்து அகமதாபாத், சரி, அகமதாபாத் கோட்டையில வந்து பார்த்தீங்கன்னா சிறை வச்சிடுறாங்க. சரி, இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணதுக்கான அந்த போராட்டம், சரியா, அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்களை அரெஸ்ட் பண்றதுக்கான அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா operation mid night. Operation mid night அப்படின்ற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய தலைவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. தலைவனே இல்லாமல் வெற்றி பெற்ற போராட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தின் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் பத்தின ஒரு முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. காமராஜர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தின் பொழுது தமிழ்நாட்டுக்கு தலைமை தாங்கியிருப்பார். சரியா? ஸோ எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் பாம்பே சென்று கொண்டிருந்த காமராஜர் அவர்கள் திரும்பும் பொழுது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்திருக்கும். சரியா? அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தின் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ரயில் பயணத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த முக்கிய நபர்களோட பயணச்சீட்டுகளையும் எந்தெந்த நபர்கள் பயணம் செய்கிறாங்க, சந்தேகம் கொண்ட நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி சிறையில் வைக்குவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த முக்கிய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா காமராஜர். அதாவது யார் யாரெல்லாம் ரயில் பயணத்தில் ஈடுபடுறாங்க, ட்ரெயினில் போகிறாங்களோ, புரட்சியாளர்கள் அப்படின்ட்டு சந்தேகப்பட்டால் ஆங்கிலேயர்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிடுறாங்க. ஸோ காமராஜர் இதை எறிந்த காமராஜர் அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேயே இறங்கிடுறார். அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கிட்டு வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய நபர்களை அணி திரட்டுவார். பல்வேறு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டு போராட்டத்துக்கான எதிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளிக்காட்டுவார். சரியா? ஸோ இது போல நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம் பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எதிரொலித்திருக்கும். நமக்கு தெரிய வேண்டியது எதுன்னு கேட்டீங்கன்னா செய் அல்லது செத்து மடி அப்படின்ற முழக்கம் எந்த போராட்டத்தின் பொழுது முழங்கப்பட்டது? வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம். சரியா? சரி, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி யாருன்னு கேட்பாங்க, அருணா ஆசப் அலி. இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டம் எப்பொழுது நடைபெற்றது? 1942 ஆகஸ்ட் 9, அதாவது ஆகஸ்ட் 8ஆம் தேதி இரவு, அதாவது ஆகஸ்ட் 9ன்னு சொல்லுவாங்க. ஆகஸ்ட் 9ஆம் தேதி எந்த பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க? Operation midnight. சரியா? காந்தியடிகள் அரெஸ்ட் பண்ணி பூனாவில் ஆகா கான்லேயும் நேரு, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் கோட்டையில வந்து பார்த்தீங்கன்னா சிறை வச்சிருப்பாங்க. வார்தா தீர்மானம். சரியா? வார்தா தீர்மானம் கொண்டு வந்தவர் காந்தியடிகள். நேரு, பூலாபாய் தேசாய் இவங்கெல்லாம் மறுத்திருப்பாங்க. ராஜாஜி, பூலாபாய் தேசாய் மறுத்து காங்கிரஸ்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா விலகி இருப்பாங்க. ஓகேவா? அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நேரு மறுத்து பின் காங்கிரஸோட செயற்குழு உறுப்பினர்கள் மூலமாக அக்செப்ட் பண்ணியிருப்பார். வெள்ளையனை வெளியேறிக்க போராட்டத்தின் தீர்மானம் எந்த காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா பாம்பே. அந்த மாநாட்டுக்கு தலைமையேற்ற யாருன்னு கேட்டீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். சரியா? இப்போ பல்வேறு விதமாக பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் நடக்குது. இந்த போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோட எதிரொலி தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் சுதந்திர போராட்டத்தை கொண்டு போயிட்டு சுதந்திரம் கிடைக்குது. சரியா? இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.